ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்றைக்கி டே விலாக் தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like, share, then subscribe பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேற்று சில பேர் கமெண்டில் அம்மா இப்போ ஹாஸ்பிட்டலில் எப்படி இருக்காங்க கொஞ்சம் காமிங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. அவங்க வந்து டிஸ்சார்ஜ் ஆகிட்டாங்களாமா. இது நேற்று தான் எனக்கு தெரியும். நேற்று ஈவினிங் என்னோடய ஹஸ்பண்டை பிளட்டு கொடுத்தப்போ இருந்த டாக்டர்ஸ் வந்து ஃபோன் பண்ணி வர சொல்லியிருக்காங்க, சும்மா செக்கப் பண்ணுறதுக்கு. ஏன்னா இவ்வளோ ஒல்லியாக இருக்காங்களே, பிளட்டு கொடுத்துருக்காங்க, அவங்க நார்மலாக இருக்காங்களா இல்லை ஏதாவது பிரச்சனை வருதான்னு சும்மா செக்கப் பண்ணுறதுக்கு கூப்பிட்ருப்பாங்க போல். ஆனால் பிளட் எல்லாமே நார்மலாக இருந்ததுன்னு அவங்களே கொஞ்சம் ஷாக் ஆன மாதிரி சொன்னாங்க. அப்படி போய் பார்க்கும்போது தான் அம்மாவும் அப்பாவும் டிஸ்சார்ஜ் ஆகிட்டாங்களாம். ஆனால் நம்ம வீட்டுக்கு வரல, சித்தி வீட்டில் இருக்காங்க. யாரோட வீடு அப்படின்னா இங்கே நம்ம வீட்டில் கூட ஹஸ்பண்டோட அண்ணா இருக்காங்கல்ல, அவங்க வந்து என் மாமியாரோட தங்கச்சி பையன். அவங்களோட வீடு வந்து உதுலால தான் இருக்குது. உதுலா சிட்டிக்குள்ளே இல்லை, உதுலாக்கு கொஞ்சம் பக்கத்தில் வெளியே கிராமத்தில் இருக்குது. அங்கே தான் ஸ்டே பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி கூட வீட்டுக்கு வரலாம், இல்லை நாளைக்கு வரலாம், எப்போ வராங்கன்னு தெரியல. வந்ததுக்கப்புறம் நான் அம்மாவை காமிக்கிறேன். இன்றைக்கி ஃபோர் தேர்ட்டிக்கு எழுந்திரிச்சேன். நேற்று நான் லேட்டாக எழுந்திரிச்சனால மெடிடேஷன் செய்ய முடியல, முதுகெலும்பு பயங்கரமாக வலிச்சது. கரெக்டாக அலாரம் வச்சு எழுந்திரிக்கணும்னு எழுந்திரிச்சிட்டேன். மெடிடேஷனும் முடிஞ்சிருச்சு. டைம் இப்போ சிக்ஸ் ஓ கிளாக். சாப்பாடு செஞ்சிட்ருக்கேன். அரிசி போட்டாச்சு. அப்புறம் இன்னமுமே சில பேர் டவுட்டாக கேட்குறீங்க, அந்த உலர் திராட்சை வந்து ஊற வச்சு சாப்பிட்ணுமா இல்லை அப்படியே சாப்பிட்ணுமான்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு மூணு பேர் அதே கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒருத்தவங்க வந்து நான் வாங்கின ப்ராடக்டில் அந்த பாக்ஸுக்குள்ளே நிறைய வேஸ்ட் இருக்கிறனால நீங்கள் சப்போஸ் உலர் திராட்சை வாங்குறீங்க அப்படின்னா இந்த ப்ராடக்ட் வேணால் வேறு ஏதாவது செக் பண்ணி வாங்கலாம், இல்லாட்டி தமிழ்நாட்டில் எவ்வளோ பேக்கரிஸ் இருக்குது, உங்களுக்கு தெரிஞ்ச நல்ல கடை இருக்கலாம், அங்கே வந்து நீங்கள் கடையிலே வாங்கிக்கலாம். என்னால் இங்கே போய் தேடி வாங்க முடியலைங்கிறனால தான் நான் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறேன். இப்படி தான் சொன்னேனே தவிர இந்த உலர் திராட்சை சாப்பிடக்கூடாதுன்னு நான் சொல்லலை. கண்டிப்பாக சாப்பிடுங்க, இது ரொம்பவே யூஸ்ஃபுல். உலர் திராட்சையை வந்து நைட்டு ஊற வைக்கணும். காலையில் வெறும் வயிற்றுல நம்ம உடம்புல ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது, நம்ம மெடிசன் சாப்பிட்றதா இருந்தாலும் சரி, இல்லை ரத்தம் ஊறணும், நான் ஃப்ரூட் சாப்பிட்றேன் இல்லை ஜூஸ் சாப்பிட்றேன்னாலும் எழுந்திரிச்சு ஒரு மணி நேரத்துக்குள்ளே சாப்பிட்றது ரொம்ப பெனிஃபிட். அதனால் எழுந்திரிச்சு ஒரு மணி நேரத்துக்குள்ளே சாப்பிட ட்ரை பண்ணுங்கள். ஊற வச்சு தான் சாப்பிட்ணும். மேக்ஸிமம் பன்னெண்டு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. எக்ஸ்ட்ரா சாப்பிட்றது உங்கள் விருப்பம். நேற்று நைட்டு பட்டாணி ஊற வச்சுருந்தேன். பட்டாணி அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு இனிமேல் தான் கட் பண்ணணும். ஒலையை வச்சு அரிசி போட்டதுக்கப்புறம் ப்ரெஷ் பண்ணி ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு இன்ட்ரோ ஷூட் பண்ணிகிட்டு இருந்தேன். நான் எழுந்திரிச்சது ஃபோர் ஃபார்ட்டி இல்லாட்டி ஃபோர் தேர்ட்டி ஃபைவ் இருக்கும். அதுலேருந்து இப்போ டைம் கரெக்டாக சிக்ஸ் ஓ கிளாக். நானுமே இன்னும் சாப்பிடல. என்னால் ஃபாலோ பண்ண முடியல, ஏன்னா வில்லேஜ் ஸ்டைல் அந்த மாதிரி. அங்கெல்லாம் காலையில் இட்லி தோசை அந்த மாதிரி தானே செய்வீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு டைம் கிடைக்கும். நீங்கள் கரெக்டாக டைம் ஃபாலோ பண்ணுங்கள். ஓகே, நான் இனிமேல் தான் வடிகட்டிட்டு சாப்பிட்ணும். ஓகே, நான் சாப்பிட்றேன்.
உருளைக்கிழங்கு கட் பண்ணி முடிச்சிட்டேன். ஒரே ஒரு கத்திரிக்காய் இருந்தது, அதை ஏன் வேஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு மிக்ஸ் பண்ணியிருக்கேன். எப்போதுமே பட்டாணி குழம்புல உருளைக்கிழங்கு மட்டும்தான் சேர்ப்பாங்க, கத்திரிக்காய் சேர்க்க மாட்டாங்க. இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். மசாலா அரைச்சி முடிச்சிட்டேன். அதே டைமில் கடாய் க்ளீன் பண்ணிட்டேன். சாப்பாடு ரெடி ஆகிடுச்சுன்னு நினைக்கிறேன். நான் ஈவினிங் டைமில் சாப்பாடு செய்யலைங்கள, அதனால் இன்றைக்கி கொஞ்சம் அதிகமாக செஞ்சுருக்கேன். கம்மியாக சமைச்சேன் அப்படின்னா ஒருவேளை மாமனார் மாமியார் வந்தால் லன்ச் டைமில் மறுபடியும் சமைக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி மதியத்துலேயும் வேலை செஞ்சேன் அப்படின்னா வீடியோ போடுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அதனால தான் நாங்கள் இங்கே எப்படி சுடு சாப்பாடு தனியாக எடுத்து வைப்போம்னு நான் ரொம்ப ஓல்டு வீடியோவில் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஒரு சப்ஸ்கிரைபர் என்கிட்ட கேட்டிருந்தாங்க, நீங்கள் எப்படி சாப்பாடு தனியாக எடுத்து வைக்கிறீங்க, அதை எங்களுக்கு கொஞ்சம் காமிங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. புது சப்ஸ்கிரைபராக இருக்கலாம், அவங்களுக்காக இது. இந்த ஓட்டு தட்டு இருக்குது இல்லைங்க, அதில் தான் நான் சாப்பாடு தனியாக எடுத்து வைப்பேன். தண்ணியெல்லாம் கீழே இறங்கிரும். இப்போ பாருங்கள், உங்களுக்கு சவுண்டு நல்லா கேட்டிருக்கும்னு நினைக்கிறேன். காலையில் மட்டும் சாப்பிட்றதுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ தனியாக எடுத்துப்பேன். இதுவே போதும். இங்கே ரொம்ப வெயில் இருக்குன்னு சில டைம் மாமனார் மாமியார் பழைய சாப்பாடு தான் சாப்பிட்றாங்க, அதனால் இதுவே போதும். இப்படி ஒரு தட்டு வச்சு மூடிட்டோம் அப்படின்னா தண்ணி வடிஞ்சதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே கொண்டுட்டு போய் வச்சிடலாம். நேற்று தான் ஹஸ்பண்ட் சிலிண்டர் வாங்கிட்டு வந்தாங்க, அதனால் டேபிள் இங்கே மாறிடுச்சு. இப்போ தனியாக சாப்பாடு எடுத்து வச்சதுக்கப்புறம் மீதி இவ்வளோ சாப்பாடு இருக்குது. இதில் வந்து இப்போது இங்கே சாப்பாடு இருக்குது அப்படின்னா இதை விட கொஞ்சம் மேலே தண்ணி ஊற்றணும். நான் வந்து எப்போதுமே தண்ணி கொஞ்சம் அதிகமாக தான் வைப்பேன். ஏன்னா யார் வேணாலும் வந்து வீட்டில் சாப்பாடு தண்ணி கொடுங்கன்னு சொல்லி கேட்பாங்க. அதனால தான். இது வந்து வயலரிசி, ஒருவேளை ரேஷன் அரிசி அப்படின்னா சாப்பாடு தண்ணியை எடுத்து வச்சதுக்கப்புறம் சாப்பாடு சட்டியில் இருக்க வடி தண்ணியை ஆடோ இல்லை மாடோ குடிக்கிற பக்கெட்டில் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வெறும் பச்சை தண்ணி மட்டும் வைக்கணும். அப்படியே வச்சோம் அப்படின்னா குழஞ்சிரும். ஓகே, இப்படி தான் நாங்கள் சாப்பாடு தனியாக எடுத்து வைப்போம். நெக்ஸ்ட்டு வந்து பட்டாணி உருளைக்கிழங்கு வேக வச்சிட்ருக்கேன். இப்போ தான் சிலிண்டர் வாங்கியாச்சுல்ல, அதனால் பாப்பாவுக்கு பால்வாடியில் கொடுக்குற சத்து மாவுக்கு அதுக்குன்னே ஒரு பாக்ஸ் போட்டு வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் தோசை சுட்டு கொடுக்க போகிறேன். எப்போதுமே பால்வாடியிலேருந்து வாங்கினேன் அப்படின்னா வாங்கிட்டு நல்லா வெயிலில் காய வச்சுருவேன். அப்போ தான் புழு வராது. இதுக்கு மேலே ஒரு சின்ன கவர் இப்படி போட்டு மூடி வச்சுருவேன். அவளுக்கு மட்டும் தானே. இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி வைக்கலாம். இப்போ கலந்தாச்சு. சின்ன சின்ன தோசையாக பாப்பாவுக்கு ஊற்றி கொடுக்கணும். இன்றைக்கி பாப்பாவுக்கு தானே செய்கிறோம், அதனால் நெய் சேர்த்துக்க போகிறேன்.
அவ்வளோதான், சிம்மில் வச்சுருக்கேன். இது அப்படியே வேகட்டும். மேடம் எழுந்திரிச்சு ப்ரஷ் பண்ணிவிட்டு சத்துமாவு தோசை சாப்பிட்றாங்க. அதில் ஆல்ரெடி சீனி இருக்குது. இருந்துமே காலையில் எழுந்திரிச்சோடனே அழுகலைன்னா என் பாப்பாவுக்கு தூக்கம் வராது. அதனால் கொஞ்சமாக கொடுத்துருக்கேன். இப்போ தான் சாப்பிட ஆரம்பிச்சிருக்கா. அதிகமாக கொடுத்தா தானே தப்பு, கொஞ்சமாக கொடுத்துருக்கேன். இல்லாட்டி மேடம் சாப்பிட மாட்டாங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் தான் எண்ணெய் வச்சு தலை வாரணும். அது கூட பட்டாணி குழம்பு செஞ்சேன் இல்லைங்க, பட்டாணி வேக வச்சதுக்கப்புறம் தனியாக எடுத்து வச்சுருக்கேன், அதுவும் சாப்பிடுவா. தேஜுமா, தோசை எப்படி இருக்குது? தமிழில் சொல்லுங்க, எப்படி இருக்கு? தமிழில் சொல்லுங்க. நல்லா இருக்கு. எல்லாரையும் சாப்பிட கூப்பிட மாட்டியா? சொல்லுமா. ஆ ஏம்மா சொல்லு. உங்களுக்கும் பிடிச்சிருந்தா வாங்க சாப்பிடலாம். பாய். எல்லாருக்கும் பப்பிதே. ம் எந்த கையில் சாப்பிடணும்? அந்த கையில் சாப்பிடணுமா? எந்த கையில் சாப்பிடக்கூடாது? எதில் சாப்பிடக்கூடாது? ସେଟାରେ ଖାଆନ୍ତି? କୋଉ ହାତରେ ଖାଆନ୍ତିନି? ஓஹோ, சரி. இப்போ சொல்லுங்கள், எந்த கையில் சாப்பிடணும்? எந்த கையில் சாப்பிடக்கூடாது? எந்த கையில் சாப்பிடக்கூடாது?
சாப்பிடக்கூடாது.
சரி. இந்த தோசையும் பட்டாணியும் சாப்பிட்டா என்ன ஆகுமா? ಈಗ ଖାଇନେ କିସ ହବ? ହଁ, ଖାଇନେ କିସ ହବ? ம் ବଡ଼ ହେଇଯିବୁ சொல்லு. சீக்கிரமாக வளர்ந்துருவேன். ஒழுங்கா உட்காருமா. ஆ, சீக்கிரமாக வளர்ந்துருவேன். பட்டாணி, உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், தக்காளி சேர்த்து குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சமையல் வேலை முடிஞ்சது. இனி பாத்திரம் மட்டும் விளக்கணும். மார்னிங் சாப்பாடு சாதம். இது வந்து நேற்று வச்சு உருளைக்கிழங்கு பொறுத்தான்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஆம்லேட் ஒன்று. குழம்பெல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் என்னோடய ஹஸ்பண்ட் ஆம்லேட் வேணும்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் ஆம்லேட் செஞ்சேன். அதுக்கப்புறம் பட்டாணி, உருளைக்கிழங்கு, தக்காளி சேர்த்து குழம்பு. ஓகே, உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்க சாப்பிடலாம். நான் சாப்பிட்றேன். டைம் இப்போ லெவன் ஓ கிளாக் ஆகுது. சாப்பிட்டு முடிச்சுட்டு எல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு வீட்டு வேலை எல்லாம் முடிஞ்சது. நாளைக்கு வந்து சாவித்திரி பூஜை. சாவித்திரி பூஜையில் எப்போதுமே உங்களுக்கு தெரியும் புது சாரி ஒன்று கட்டணும். அதுக்கப்புறம் நான் இங்கே யூஸ் பண்ணியிருக்கேன் இல்லைங்க வளையல், இந்த வெள்ளை வளையலுக்கு கீழே தெரிகிற வளையல், அது மட்டி சுடின்னு சொல்லுவாங்க. மண்ணில் ரெட் கலர் பெயிண்ட் அடித்து செஞ்சுருப்பாங்க. அந்த வளையல் வாங்கி பூஜை பண்ணி நான் அன்னைக்கு வந்து யூஸ் பண்ணணும். அந்த பூஜையை பற்றி நீங்கள் நாளைக்கு பார்ப்பீங்க. சரி, சாவித்திரி பூஜைக்கு வாங்க, நான் என்னென்ன ஷாப்பிங் பண்ணுறேன்னு பார்க்கலாம். எப்போ பார்த்தாலும் ஒரே கடை, ஏம்மா இப்படி பண்ணுற சொல்லு?
கடையே இல்லை, கடையே இல்லை.
வேற எங்கிட்டே போகணும்.
அந்த மாதிரி கேட்டால் கொஞ்சம் லேட் ஆச்சுன்னா இதை நீ எடுத்துக்கணும் எடுத்துக்கணும்னு சொல்லி பல்ல வேற கடிக்க வேண்டியது. வாங்க. இன்றைக்கி சாரீ எடுக்கிறதுக்கு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் தான் இருக்கும். நான் எடுத்தது வந்து காட்டன் சாரீஸ். ஃபஸ்ட்டு பார்த்தது எதுவுமே எனக்கு பிடிக்கல. மாடல் பிடிச்சிருக்கும், கலர் பிடிக்காது, நம்மளுக்கு பிடிச்ச கலர் கிடைக்காது. அதுக்கப்புறம் இந்த ப்ளூ கலர் தான் செலக்ட் பண்ணேன். ஒரு ரெட் கலர் சாரீ இருந்தது. நீங்கள் அதிகமாக ரெட் கலர் தானே யூஸ் பண்ணுறீங்க, இருந்துமே இந்த மாதிரி பூஜையில் ரெட்டு தான் மெயினு. ரெட் கலர் சாரீ இருந்தது. அதுக்கு பட்டு வந்து மெஹந்தி கலர், நம்ம கலருக்கெலாம் செட் ஆகாதுன்னு ப்ளூவே எடுத்துட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து இன்ஸ்கர்ட் எடுக்கலான்னு போனோம். ப்ரௌன் இருக்குது, க்ரீன் இருக்குது. சரி இந்த டைம் ஒரு ரெட்டு யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு இன்ஸ்கர்ட் ரெட் கலர் தான் சூஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து ப்ளவுஸ் பார்த்தோம். ப்ளவுஸ் பார்த்துட்டு இருக்கும்போது எனக்கு இந்த மாதிரி ப்ளவுஸ் வேணும்னு சொல்லி சொல்லும்போது என்னை பார்த்துட்டு இது கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும், பார்த்து செலக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுப்பாங்க. இது வந்து நார்மலாக எல்லாருக்கும் நடக்குதா இல்லை எனக்கு மட்டுமான்னு தெரியாது. ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் வச்சே இல்லை இவங்க இவ்வளோ தான் எடுப்பாங்க, இதுக்கு மேலே இவங்களால எடுக்க முடியாது அந்த மாதிரி பேசுவாங்க. அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் தானே. யாரெல்லாம் இந்த மாதிரி ஃபேஸ் பண்ணியிருக்கீங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. எதனால் அப்படி டிசைட் பண்ணுறாங்கன்னு தெரியல. நீங்கள் முதல்ல எடுத்து காமிங்க, அது எங்களால் வாங்க முடியும் முடியாதுங்கிறது எங்கள் கையில் இருக்குது. எப்போ திருந்த போகிறாங்களோ. இந்த பிங்க் கலர் ப்ளவுஸ் தான் எடுத்தேன். ஷாப்பிங்லாம் முடிச்சுட்டு இப்போ தான் வந்தோம். நான் நினைக்கிறேன் ரொம்ப வெயில் கொஞ்சம் முன்னாடி வந்துட்டோன்னு, இருந்துமே வெயில் தாங்க முடியல. எப்போதுமே நான் என்ன ஷாப்பிங் பண்ணாலும் வீட்டுக்கு வந்துட்டு நான் என்ன வாங்கினேன் என்னன்னு உங்ககிட்ட காமிப்பேன்ல, அந்த மாதிரி தான் இன்னைக்கு காமிக்க போகிறேன். இங்கே பாருங்கள், சாவித்திரி விரதத்துக்கு நான் இந்த சாரீ தான் வாங்கியிருந்தேன். எனக்கு ஒரு ரெட் கலர் சாரீ ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆனால் இங்கே மேலே ப்ளூ, இந்த நடுவில் வந்து மெஹந்தி கலர் ஒரு இடத்துல வந்திருக்கு, கீழே வந்து ரெட்டு அண்ட் பிங்க் மாதிரி இருக்குது. ஆனால் அந்த சாரீ இங்கே வந்து ரெட் கலர், இந்த பட்டு வந்து மெஹந்தி கலர், மற்ற எதுவுமே அவ்வளோவா நல்லா இல்லை. சரி இதுவே இருக்கட்டும்னு சொல்லிட்டு எடுத்துட்டேன். ஏன் கலருக்கு மெஹந்தி கலர்லாம் எப்படி இருக்குன்னு தெரியல. இதுதான் பிடிச்சிருந்தது. ஓகே, கண்டிப்பாக சாரீ எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. நெக்ஸ்ட்டு எல்லாமே புதுசாக யூஸ் பண்ணணும் அன்னைக்கு. இன்ஸ்கர்ட் ஒன்று, அதுக்கப்புறம் ப்ளவுஸ். நான் இந்த மாதிரி ப்ளவுஸ் மார்க்கெட்டில் வாங்குறதுக்கு விரும்பினேன் அப்படின்னா இங்கே நிறைய டிசைன்ஸ் கொடுத்துருப்பாங்க. பைப்பிங் ஒரு கலராக இருக்கும், இங்கே ஒரு கலராக இருக்கும். அதனால இந்த ப்ளவுஸ் இவ்வளோ நாளாக வாங்கலை. ஃபஸ்ட் டைம் கடையில் பார்த்தேன், பிடிச்சிருந்தது. இந்த சாரீக்கு மேட்சாக இருக்கட்டும் அதனால வாங்கியிருக்கேன். நெக்ஸ்ட் வந்து போன வருஷத்துல வாங்கினதை விட மூணு திங்ஸ் புதுசாக வாங்கணும்னு சொன்னாங்க. அதில் ரெண்டு வாங்கியிருக்கேன், இன்னொன்று வாங்கலை. என்னென்னு சொல்கிறேன். இது வந்து ஒல்தா, உங்களுக்கு தெரியும், காலில் கண்டிப்பாக யூஸ் பண்ணணும். என்கிட்ட ஆல்ரெடி வேறு வேறு வளையல் வச்சுருக்கேன். இது சும்மா மிங்கிள் பண்ணிக்கலாமே, அன்னைக்கு புதுசாக ஒரு வளையல் யூஸ் பண்ணி ஆகணுங்கிறதுக்காண்டி இது வாங்கினேன். அதுக்கப்புறம் குங்குமம், இங்கே இப்படி தான் கொடுப்பாங்க. ஓப்பன் பண்ணும்போது காமிக்கிறேன். இங்கே நான் யூஸ் பண்ணுற இந்த பியூர் ரெட்டு குங்குமம் வந்து நிறைய பேருக்கு பிடிச்சிருந்ததுன்னு சொன்னீங்க. ரொம்ப கம்மி ரேட்டு தான். யாராவது நான் தமிழ்நாடு வரும்போது என்னை மீட் பண்ண முடியும், அவங்களுக்கு ஒருவேளை இந்த சிந்தூர் வேணும் அப்படின்னா சொல்லுங்க, நான் கொண்டுட்டு வரேன். இந்த கயிறு வந்து விரத கயிறுன்னு சொல்லுவாங்க. இது பூஜை பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் நியூ சாரி, நியூ வளையல் அதெல்லாம் யூஸ் பண்ணும்போது கட்டணும். நாளைக்கு ஒரு நாள் ஃபுல்லாக சாப்பாடு எதுவும் சாப்பிட முடியாது. மறுநாள் காலையில் குளிச்சுட்டு இந்த கயிறை வந்து குளிக்கும்போது நாங்கள் கம்மாயில தானே குளிப்போம், அங்கே அவுத்து விட்டுறணும் தண்ணிக்குள்ளே. இது விரத கயிறு. இதுக்கு ஏதோ ஒரு பேர் சொல்லுவாங்க, எனக்கு சரியா ஞாபகம் இல்லை. கடையில் கூட சொன்னாங்க, நாளைக்கு வீடியோவில் கேட்டுட்டு சொல்கிறேன். இங்கே பாருங்க, இதுதான் மண்ணில் செய்கிற வளையல். எப்போதுமே பியூர் ரெட்டாக இந்த மாதிரி போடுவேன். இப்போ வந்து புதுசாக வந்திருக்க மாடல்னு நினைக்கிறேன், ஆனால் நல்லா இருக்கு. இது மூணையும் சேர்த்து பூஜை பண்ணுவாங்க. என் ஹஸ்பண்ட் திட்ட போறாரு. லிக்விட் லிப்ஸ்டிக் ஒன்று வாங்கினேன். இந்த சைடு வந்து நார்மலாக லிப்ஸ்டிக் இருக்கும், ரெட் கலரு. இது வந்து லிக்விட். ரொம்ப நாள் ஆச்சு, அதிகமாக செலவு பண்ணல, கோவப்படாதீங்க. அதுக்கப்புறம் மெட்டி ஒன்று வாங்கினேன். நான் புதுசாக ரெண்டு பொருள் வாங்கியிருக்கேன்னு சொன்னேன்ல, இங்கே பாருங்க. இந்த கண்ணாடி பார்த்து தான் தலை வாரணுமா. நாளைக்கு நான் புது சாரி யூஸ் பண்ணதுக்கப்புறம் என்னோட ஹஸ்பண்டுக்கு நான் பூஜை பண்ணுவேன்ல, அந்த டைம்ல இது சீப்பு பாருங்க. இது கண்டிப்பாக பூஜை பண்ணணுங்களாம். இது ரெண்டையும் இந்த பொருள் கொடுக்கும்போது இது எல்லாத்தையும் சேர்த்து சாரி இந்த வளையல் எல்லாத்தையும் சேர்த்து பூஜை பண்ணணும். பார்த்தீங்களா? இவங்களோட தங்கச்சிக்கு நான் ஒரு டுவெண்ட்டி ருப்பி கொடுக்கணும். என்னோட டுவெண்ட்டி ருப்பி எக்ஸ்ட்ரா போட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். பூஜை பொருளெல்லாம் பார்த்துருப்பீங்க. நான் என்ன ஷாப்பிங் பண்ணேன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சாரி எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. நாளைக்கு சாவித்திரி பூஜா. நான் இப்போ வரைக்கும் வீட்டில் ஒன்றுமே க்ளீன் பண்ணலை. இதுக்கப்புறம் செம்ம வேலை இருக்குது. வீட்டுக்குள்ள சர்ஃபெக்சல் போட்டு துடைக்கணும், அதுக்கப்புறம் இங்கே வெளியே சாணி பூசணும், நிறைய வேலை இருக்குது. அதனால இன்னைக்கு வீடியோ முடிச்சுக்கலாம். ஓகே, சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like, share, then subscribe me guys. Thank you, bye.